ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சொல்லுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் உடைய இயற்கை உண்மை வடிவராகிய எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எங்கள் சத்திய தந்தையே, எங்கள் சத்திய தாயே, எங்கள் சத்திய சத்குருவே, இந்த உலகிடத்தே உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட உங்கள் பிள்ளைகளான எங்கள் அனைவருக்கும் உண்மை ஞானத்தை, அருள் அறிவை விளங்கச் செய்து எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பார்க்கும் ஆன்ம அனுபவத்தை தந்து எல்லா உயிரிடத்தும் தயவும் ஆண்டவரே உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டு உத்தமர்களாக பேரின்ப சித்தி பெருவாழ்வில் நீடூழி வாழ, சிரஞ்சீவியாக வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் நன்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. கொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நன்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.